ஆனா மூத்த தலைவர், காங்கிரஸோட மூத்த தலைவர் EVKS Elangovan காலமாகி இருக்கிறார். இது எந்த அளவுக்கு அரசியல் வட்டாரத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது? நீங்க அவர் கூட பழகிருக்கீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
திரு EVKS Elangovan அவர்கள் மறைந்துவிட்டார் என்கிற செய்தி அறிந்து மனவேதனை அடைந்தோம். அவருடைய தந்தையார் திரு EVK Sampath அவர்கள் திராவிட இயக்கத்தின் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவர். திராவிட இயக்கம் கட்டமைப்பதற்கு தூணாக துணையாக நின்றவர். நாவன்மை மிக்க நல்ல தமிழ் சொற்பொழிவாளர். அவருடைய திராவிட இயக்கத்திலிருந்து அவர் பிரிந்து சென்று தனி கட்சி தொடங்கி பின்னர் காங்கிரஸ் கட்சியோடு இணைந்ததற்கு பிறகு அப்படியே அவர் வெளிவந்த அவர் மகனும் காங்கிரஸ் கட்சியிலே தன்னை ஐக்கியமாக்கி கொண்டிருக்கிறார். திராவிட கழகத்தினுடைய தலைவராக விளங்கிய ஆகச் சிறந்த ஆளுமைகளில் ஒருவர் தந்தை பெரியார் அவர்களுடைய அண்ணன் மகன்தான் EVK Sampath. பெரியாருடைய பேரன் தான் EVKS Elangovan அவர்கள். அரசியல் களத்தில் சண்டமாரதமாகவும் சண்டை கோழியாகவும் EVKS Elangovan திகழ்ந்தாலும் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டல்லவா என்கிற அடிப்படையில் அவருடைய இந்த மறைவு ஈடு செய்ய முடியாத துயரத்தில் அனுதாபத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய பணிகளின் மூலமாக அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய மக்கள் சேவையின் மூலமாக என்றென்றும் நினைவு கூறத்தக்கவராக திகழ்வார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்கிறோம்.